உங்க ஆட்சிக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் இந்த ஹிந்தி திணிப்பு பிரச்சனையை கையில எடுங்க இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். தமிழக அரசு ஒரு முக்கியமான சட்ட மசோதாவை தாக்கல் பண்றதுக்காண்டி ஆலோசனை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப இதை தொடர்ந்து என்ன நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, தமிழகத்துல முழுக்க முழுக்க ஹிந்தியை பேன் பண்ண போறாங்கப்பா. ஹிந்தி பாட்டு, ஹிந்தி படம், ஹிந்தி போஸ்டர்ஸ்ன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தடை விதிக்க போறாங்க அப்படின்ற செய்தி வந்துட்டு இருக்குங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணலன்னா தானே அதிசயம், நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் அதிசயமே கிடையாது. ஏன்னா எல்லாமே கரூர் விஷயத்துல உங்களுக்கு நெகட்டிவா வந்து மாறிடுச்சு. இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாறக்கூடாதுன்னு நினைச்சீங்க, சிபிஐக்கு வந்து மாறிடுச்சு. இது மட்டும் இல்லாம நீங்க அமைச்சிருந்த எஸ்ஐடி குழுவுக்கும் தடை விதிச்சிட்டாங்க. இப்ப இதனால உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவா மாறிடுச்சா இல்லையா? அதனால இப்ப எல்லாமே நமக்கு நெகட்டிவா மாறிடுச்சே, இப்ப எதையாவது ஒரு பிரச்சனையை வந்து கையில் எடுக்கணும், இந்த பிரச்சனையை திசை திருப்பணும் அப்படின்றதுக்காண்டி தானே இந்த ஹிந்தி திணிப்பு பிரச்சனையை கையில் எடுத்திருக்கீங்க, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு இந்த மாதிரி பல விதமான விமர்சனங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பத்தி அண்ணாமலை அவர்கள் ட்விட்டர்ல நக்கலா பதிவு ஒண்ணு போட்டிருக்காருங்க. அதாவது என்னன்னா, இப்ப ஆந்திரால வந்து பதினஞ்சு பில்லியன் டாலர் மதிப்புல வந்து ஏஐ டேட்டா சென்டரை வந்து அமைக்க போறாங்க. இப்ப இதை வந்து கம்பேர் பண்ணி பாருங்க, ஆந்திரா முதல்வர் வந்து எப்படி செயல்படுறாரு, ஆனா நம்ம தமிழக முதல்வர் தமிழ்நாட்டுல ஹிந்தியை எப்படி பேன் பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. இப்படிலாம் இருக்கும்போது தமிழ்நாடு எப்படிங்க உருப்படும் அப்படின்னு இந்த மாதிரி ரெண்டு இன்சிடென்ட்ஸையும் கம்பேர் பண்ணி அண்ணாமலை அவர்கள் நக்கலா பதிவு ஒண்ணு போட்டிருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னைக்கு சட்டப்பேரவையில தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கரூர் சம்பவத்தை பத்தி ஒரு முழுமையான விளக்கம் வந்து கொடுத்திருந்தாருங்க. உண்மையில அந்த விளக்கம் வந்து சூப்பரா வந்திருந்துச்சு. சரி, இந்த ஒரு விஷயத்துல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில என்ன பேச போறாரு அப்படின்றத கேட்கறதுக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலா வந்து காத்துட்டு இருந்தோம். ஆனா அவர் பேசின விஷயம் மட்டும் கரெக்டா டிவில வரவே இல்லைங்க. சரியான நேரம் பார்த்து கட் பண்ணிட்டாங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க பேசுறத நாங்க வந்து கேட்டோம்ல, இதே மாதிரி மத்த தலைவர்கள் பேசுறதையும் நாங்க வந்து கேட்கணுமா இல்லையா? நீங்க பேசுறத மட்டும்தான் நாங்க கேட்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இது என்னங்க நியாயம்? நீங்க தான் கருத்து சுதந்திரத்துக்காண்டி நாங்க குரல் கொடுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல வசனங்கள் வந்து பேசுறீங்க. அப்ப அதுக்கு தகுந்தாப்புல நீங்க நடந்துக்கணுமா இல்லையா அப்படின்னு பல பேர் வந்து இந்த விஷயத்துல கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதையெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஓப்பனா சட்டப்பேரவையில நடக்கிறதையே மக்களுக்கு கிளீனா எடுத்து காட்ட மாட்டீங்க, இதுலயே நிறைய பாரபட்சம் வந்து காட்டுறீங்க. இப்படி இருக்கும்போது நீங்க நடத்துற விசாரணை அப்ப எப்படி இருக்கும்? அதனாலதான் இந்த கரூர் கேஸ் வந்து சிபிஐக்கு மாறி இருக்கு. ஆல்ரெடி இந்த கரூர் சம்பவத்தினால உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து நெகட்டிவா மாறிடுச்சு. இனிமேலாவது இந்த விஷயத்துல கரெக்டா நடந்துக்கோங்க அப்படின்னு தமிழக அரசை பார்த்து பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.